வல்லதீன இதா அன்ஃபகூ, மூமீன்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சூரத்துல் ஃபுர்கானில் கடைசி பகுதியை படித்து பாருங்கள் சகோதரர்களே. வ இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்கள். அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கின்றான்? வ இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வினுடைய ரஹ்மானுடைய அடியார்கள். அவர்களுடைய பண்பு என்ன, எத்தகைய பண்பை கொண்டவர்களாக அவர்கள் வாழ்வார்கள் என்பதை சொல்லும் போது ஒவ்வொன்றாக சொல்லி கொண்டு வருகின்றான். அதில் ஒன்றுதான் வல்லதீன இதா அன்ஃபகூ, அவர்கள் செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். அப்போ செலவழிக்கிற நேரத்தில் இந்த வீண் விரயம் எமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது என்ற சிந்தனை அடியார்களுக்கு வரணும். அப்படி தேவைக்கு அதிகமாக ஒரு மனிதன் ஒரு பொருளை வாங்குவது என்பது உண்மையிலேயே அது வீண் விரயமாகத்தான் கருதப்படும். பிறகு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வலம் யக்துரு, அதே நேரத்தில் கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள், தேவையானவற்றை வாங்காமல் விடவும் மாட்டார்கள். சகோதரர்களே, Islam எவ்வளவு அழகான ஒரு வழிகாட்டலை தந்திருக்கிறது என்பதற்கு இந்த ஆயத்து ஒரு பெரிய ஒரு ஆதாரம். அல்லாஹ் இஸ்ராஃபை தடுத்த அதே நேரத்தில் இஸ்ராஃபை காரணமாக கொண்டு தேவையானத்தையும் செலவழிக்காமல் விட்டுறாதுன்றான். சிலர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாவை அஞ்சுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தேவையானதையும் என்ன செய்ய மாட்டார்கள், செலவழிக்க மாட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் தன் மனைவி பிள்ளைகளுக்கு செலவு செய்வதிலும் கூட கஞ்சத்தனம் செய்பவர்களாக இருக்கிறார்கள். அது இஸ்ராஃபாது இல்லை, அவர்களுக்கு செலவழிக்கிறது கடமை. எந்த அளவுக்கு நபி அவங்க சொன்னாங்க, கஃபா பில் மர்இ இஸ்மன், ஒரு மனிதனுடைய தீமைக்கு போதுமாக இருக்கும் தான் யாருக்கு செலவழிக்க வேண்டுமோ அவர்களுக்கு செலவழிக்காமல் இருப்பதுண்டாங்க. தான் யாருக்கு செலவழிப்பது அவனுக்கு கடமையோ அவர்களுக்கு செலவழிக்காமல் இருப்பது அவனுடைய தீமைக்கு போதுமாகும்னாங்க. அவன் கெட்டவன் என்றதுக்கு அது போதும்ன்றாங்க.